நம்ம வந்து என்னதான் மாமியார் பூ கட்டி கொடுத்தாலும், ஹஸ்பண்ட் பூ வாங்கி கொடுத்தாலுமே இருக்கிற சாட்டிஸ்ஃபைடு ஒரு செடி வாங்கி ஒரு நாலஞ்சு மாதமாக அதுலேருந்து ஒரு பூ வந்து மலராதான்னு நினைக்கும் போது வந்து பூ பூக்கும் பாருங்களேன், அதில் இருக்கிற சந்தோஷமே வேறு லெவலுங்க. இந்த செடி வாங்கி கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாதம் ஆயிடுச்சுங்க. இது வரைக்கும் அந்த பூ என்ன கலருங்கிறதே மறந்து போச்சு. இன்றைக்கி தான் போயிட்டு ஈவினிங் பார்த்தேன், மலர்ந்து வந்துருந்துச்சு. சரி, மறுநாள் காலையில் வெள்ளிக்கிழமையாக இருக்குது, போயிட்டு பறிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். போயிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சு. மாடிக்கு துணியெல்லாம் எடுத்து காய வைக்கலான்னு போகும்போது அங்கே ஏற்கனவே துணி காஞ்சதெல்லாம் எடுத்து வச்சுருப்பேன் போல இருக்குது. அது ஒரு லோடு இருந்துச்சு. ஓகே, இன்றைக்கி எப்படியும் நம்ம மாடியில் ஒன் ஹவர் ஸ்டே பண்ணுற மாதிரி தான் இருக்க போகுது அப்படின்ட்டு எல்லா துணியும் எடுத்து அழகாக மடித்து வச்சாச்சு. எடுத்துகிட்டு வந்த துணியை எடுத்து காய போட்டுட்டேன். நீங்கள் வந்து துணியெல்லாம் காய வைக்கிறீங்க, எடுத்து வைக்கிறீங்கன்னா அதை டஜன் கணக்கில் எடுத்து ஒரு ஓரமாக மூட்டை கட்டி போடாமல் அது ஒரு கம்பு பையில், கட்டை பைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஜவுளி கடையிலலாம் கொடுப்பாங்க இல்லைங்களா, அதில் வந்து அழகாக மடித்து வச்சுருங்க. மடிச்சுட்டு நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கிறீங்களோ அப்போ எடுத்து கபோர்ட்லேயோ இல்லை பீரோலையோ எடுத்து நீங்கள் அழகாக அடுக்கி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு நேரமும் சேவ் ஆகும். அதே சமயம் நம்மளுக்கு ஒரு டென்ஷன் இல்லாமல் இருக்கும். ஐயோ துணி மடிக்கணுமே துணி மடிக்கணுமே அப்படிங்கிற ஒரு கவலை இல்லாமல் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் அதுதாங்க. அதுக்கப்புறம் துணியெல்லாம் மடித்து முடிச்சுட்டு துணியை காய வச்சுட்டு மாடிக்கு போய் பார்த்தேன். டேங்க்லேருந்து வர தண்ணி தான் சேவ் பண்ணி இங்கே ஊற்றிக்கிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்ததை விடையே இன்றைக்கி வந்து சூப்பராகவே இருந்துச்சு பூ. அடடா, நம்ம வீட்டு செடியிலையாடா இப்படி பூத்துச்சு, எங்கடா சாமி இருந்த நீ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ரொம்பவே அழகாக இருந்துச்சு பூ. பார்க்கும்போதே எனக்கு அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. இந்த செடியிலேருந்து பூவெல்லாம் பறிக்க எனக்கு மனசே வராதுங்க. இருந்தாலுமே அதை கட் பண்ணி நான் சாமிக்கு தான் ஃபஸ்ட்டு வைப்பேன். சாமிக்கு வச்சுட்டு ஒரு நாலஞ்சு பூ அடுத்து தான் நான் வந்து பறித்து வச்சுப்பேன். அப்படி தான் இந்த பூ ஒரு நாலஞ்சு மாதம் கழித்து இன்றைக்கி தான் பூத்துச்சு. ரொம்பவே அழகாக இருக்குது, பார்க்கவே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வேலையெல்லாம் முடிச்சுட்டு கீழே பார்த்தா பசங்களாம் ஸ்கூல்லேருந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கும் lunch லாம் கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்ப போகிறேன். எங்கள் தம்பி பார்த்துட்ருக்கான் பூவை பார்த்தோன்னே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த video பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.